சோளிங்கர்வரை மின்சார ரயிலை நீட்டிக்க வேண்டும் என்று கிராம மக்கள் கோரிக்கை. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்து சித்தேரி ரயில் நிலையத்தில் தென்னக ரயில்வே ஒருங்கிணைப்பாளர் பார்த்தசாரதி தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நேற்று நடைபெற்றது. கூட்டத்திற்கு சித்தேரி ரயில் பயணிகள் சங்க தலைவர் ஜெகதீசன், சங்க செயலாளர் குமார், ஊராட்சி மன்ற தலைவர்கள் கலைஞ்செழியன், தீனதயாளன், ஸ்டேஷன் மாஸ்டர் பவன்குமார் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் சித்தேரி, அன்வர்த்திகான்பேட்டை, சோளிங்கர் சுற்றுவட்ட கிராமங்களில் விவசாய மக்கள் அதிக அளவில் வசிக்கின்றனர். விவசாய மக்கள் தங்கள் நிலத்தில் விளையக்கூடிய விளைபொருட்களை விற்பனைக்கு எடுத்து செல்ல போதிய ரயில் வசதி இல்லாததால் பெரும் பாதிப்படைகின்றனர். எனவே விவசாயம் மக்கள் விளைபொருட்களை ஏதுவாக எடுத்து செல்ல சோளிங்கர் வரை மின்சார ரயில் நீட்டிக்க வேண்டும். சித்தேரி ரயில் நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள மேம்பால பணிகளை உடனடியாக துவங்க வேண்டும். ஜோலார்பேட்டையில் இருந்து அரக்கோணம் வரை இயக்கப்படும் பதினாறாயிரத்தி எண்பத்தி ஆறு ரயில் சித்தேரி ரயில் நிலையத்தில் நின்று செல்ல வேண்டும். விரைவு ரயிலாக இயக்கப்படும் வண்டி எண் பதினாறாயிரத்தி எண்பத்தி ஐந்து எண்பத்தி ஆறு ரயிலை பாஸ்ட் பாசஞ்சர் இயக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினர். இதில் சித்தேரி, அசமந்தூர் சேர்ந்த கிராம மக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.